ஆட்சியிலே வர வேண்டும், ஆட்சியிலே அமர வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறீர்களே, தலைவர் Captain அவர்களை போன்று ஏழ்மையை விரட்டுவேன், வறுமையை விரட்டுவேன், லஞ்ச லாவண்யத்தை ஒழிப்பேன், வீட்டிற்கு ஒருவருக்கு வேலை கொடுப்பேன் என்று சொல்லி ஆட்சிக்கு வர துடிக்கிறீர்கள். இல்லையே, அவர்களை விட நாம் கொள்ளடிக்க வேண்டும், அவர்களை விட நாம் சொத்து சேர்க்க வேண்டும். அது திமுகவா இருக்கட்டும், அண்ணா திமுகவா இருக்கட்டும், கொள்ளையடித்து சொத்து சேர்க்க வேண்டும், ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்க வேண்டும், தன்னுடைய சந்ததிகள் 100 தலைமுறைக்கு சொத்து சேர்க்க வேண்டும் என்றுதானே ஆட்சியிலே வர ஆசைப்படுகிறீர்கள். 5 வருடம் இந்த மக்களை சுரண்டுகிறீர்கள், இந்த நாட்டை சுரண்டுகிறீர்கள். 5 வருடம் அல்ல, Captain அவர்கள் மன்றமாக இருந்த பொழுது தன்னுடைய சொந்த பணத்தை அவர் செலவழித்து எப்படி அன்னதான பிரபு என்று பெயர் எடுத்தாரோ அதே போன்று கடைகோடி தொண்டனும் ரசிகராக இருந்த பொழுதும் இப்பொழுதும் தன்னுடைய சொந்த பணத்தை, ரத்தத்தை வேறாக்கி சிந்திய பணத்திலே உதவி செய்து கொண்டிருக்கிறார். இந்த மாநாட்டிற்கு ஏறக்குறைய 15 கோடி செலவாயிருக்கு. நான் கீழே நீங்க ஒவ்வொருத்தரும் வண்டி வச்சது வந்ததை உட்பட நான் சொல்றேன். அப்படி நாங்க சொந்த காசை செலவு பண்ணி செலவு பண்ணி செலவு பண்ணி கட்சி பண்றோம், மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறோம். கொரோனா காலத்திலே கூட இறந்தால் என்னுடைய கல்லூரியிலே புதைக்க நான் அனுமதிக்கிறேன் என்று சொன்னவர் புரட்சி கலைஞர் Captain அவர்கள். 5 வருஷம் கொள்ளடிக்கிறீங்களா அண்ணி, மன்னிக்கணும். உங்ககிட்ட பணம் கேட்டா என்னடா தப்பு? நான் கேட்கிறேன், நீ எதை வேணாலும் போட்டுக்க, என்னுடைய கருத்து. 5 வருஷம் லட்சக்கணக்கான கோடி கொள்ளடிக்கிறீங்க. 5 வருடம் அல்ல, தலைவர் Captain அவர்கள் ரசிகனாக இருந்ததிலிருந்து இன்று வரை எவனிடத்திலும் லஞ்சம் வாங்காமல் எவன் கையையும் எதிர்பார்க்காமல் உழைத்துக் கொண்டிருக்கிற நாங்கள் தேர்தலின் பொழுது உங்களிடத்திலே பணம் கேட்டால் என்ன தப்பு? அது மட்டுமல்ல, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஒரே ஒரு விஷயத்தை உங்களிடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தன்னுடைய வாரிசையும் மருமகனையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கிறது. அதனால் நீங்கள் கூட்டணியை தேடுகிறீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுக்கு கட்சியிலே பொதுச் செயலாளர் என்ற பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். அடுத்தது ஆட்சிக்கு வந்தால்தான் தன்னுடைய பதவி நிலைக்கும் என்ற நிலை. எங்களுக்கு அப்படி இல்லையே, எங்களுக்கு அப்படி இல்லை. அன்னியார் தலைமையிலே இன்னும் 4 மாநாடுகள் போட்டாலும் நாங்கள் எங்கள் உயிரையும் கொடுத்து இந்த இயக்கம் உயிர்ப்புடன் இருக்கிறது என்பதை கட்டாயம் நிரூபிப்போம் என்று சொல்லி வருகைகள் மேடையிலே இருக்கிற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் இந்த மாநாட்டிலே ஒவ்வொரு ரூபாயும் ஆயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே செலவு செய்து விளம்பர பதாகைகள், கொடிகள், வாகனங்களை வைத்து இங்கே குவிந்திருக்கிற நம்முடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட ஒன்றிய